Channel five Bhakti நேயர்களுக்கு வணக்கம். ஆடி மாதம் என்றாலே ஒரு சிறப்புமிக்க மாதமாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா அம்பாள் தான் வேண்டிய இரண்டு வரங்களை பெறுவதற்காக ஊசி முனையில தவம் இருந்து வரங்களை பெற்ற மாதம் தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல என்ன வேணும்னு நினைக்கிறோமோ அத அம்பாள்கிட்ட வேண்டி நம்ம விரதம் இருக்கும்போது அது அப்படியே நடக்கும் அப்படின்றது ஐதீகம். மேலும் இந்த ஆடி மாதத்துல உலகம் முழுக்க இருக்க அம்மன் கோயில், அதாவது பெருசு சிறுசு அப்படின்னு இல்லாம உலகத்துல மூல முடுக்குல இருக்க அம்மன் கோயில் எல்லாத்துலயும் திருவிழா கோலம் கோலாகலமாக கொண்டாடப்படும். அப்படி அம்மனோட கோயில் திருவிழா அப்படின்னு வரும்போது அங்க முதன்மையா நிக்கிறது அம்மனுக்கு அடுத்து, அதாவது முதன்மையா நிக்கிறது எப்படின்னா பக்தி பாடல்கள் தான். என்னதான் நார்த்திகம் பேசி கடவுள் இல்ல அப்படின்ட்டு புறக்கணிச்சிட்டு இருந்தாலும் இந்த பக்தி பாட்டுக்கு மயங்காத ஆளே இருக்க முடியாது. அந்த பாடலுக்காகவே ஆவது அந்த கோயிலுக்கு போய் பாத்துறக்கூடிய ஆளும் இருக்காங்க. அந்த வழியில T M S Soundararajan, S P B Balasubrahmanyam, P Susheela அது போன்ற நிறைய பக்தி பாடகர்கள் இருக்காங்க. இந்த வரிசையில அம்மன் பாடல் என்றாலே கணீர் குரலுக்கு சொந்தமாகவும் நீங்காத இடத்தை பிடிச்சிருக்கிற நம்ம எல் ஆர் ஈஸ்வரி அவங்கள பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். எல் ஆர் ஈஸ்வரி அவங்களுடைய இயற்பெயர் லூர்து மேரியா இருந்திருக்கு. பக்தி பாடல்கள் மூலமா அவங்க பிரபலம் அடைஞ்ச காரணத்துக்காக அவங்க பேரை ராஜேஸ்வரி அப்படின்ட்டு மாத்திருக்காங்க. காலப்போக்குல அது எல் ஆர் ஈஸ்வரி அப்படின்ட்டு மாறி இருக்கு. இந்த எல் ஆர் ஈஸ்வரி டிசம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னையில பிறக்கிறாங்க. பரமக்குடி அருகே உள்ள இளையான்குடிய பூர்வீகமா கொண்ட தேவராஜ், ரெஜினா மேரி நிர்மலா ஆகிய தம்பதிக்கு பிறந்த குழந்தைதான் இந்த L R Eswari. L R Eswari அவங்களோட தாயான நிர்மலா ஜெமினி ஸ்டூடியோவில ஒரு குழு பாடகியா இருக்காங்க. திரை உலகுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வெளியான மனோகரா என்ற படத்துல பாடுறதுக்கு முதல் வாய்ப்பு கிடைக்குது எல் ஆர் ஈஸ்வரி அவர்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வெளியான மனோகரா என்ற படத்துல குழு பாடல் பாடுறதுக்கு முதல் வாய்ப்பு கிடைக்குது எல் ஆர் ஈஸ்வரி அவர்களுக்கு. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுல வெளியான பாசமலர் பாடல்ல வாராயோ தோழி வாராயோ இன்றளவும் திருமண வீடுகள்ல பிரபலமாக ஒலித்து கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான பாடலாகவும் பார்க்கப்படுது. எல் ஆர் ஈஸ்வரி அப்படின்னாலே அம்மன் பாடல்கள் தான். மூல முடுக்கல எங்கேயாவது தெரியாத அம்மன் இருந்தாலும் அந்த பேரை வச்சு இவங்க பாடுனா அந்த அம்மன் நாட்டின் கடற்கோடியில இருக்க எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இவங்க குரலுக்கு சக்தி இருக்கு. அப்படி இந்த ஆடி மாதத்துல திருவிழாக்கு அடுத்து ஃபேமஸா பார்க்கப்படுறது இந்த எல் ஆர் ஈஸ்வரி அவர்களோட பாடல் தான். அதிலும் குறிப்பாக கற்பூர நாயகியே கனகவள்ளி இந்த பாடலில் இருக்கும் அவங்களோட கணீர் குரல் இன்றும் மக்கள் மனதுல நீங்காத இடம் பிடிச்சிருக்கு. அதை தொடர்ந்து செல்லாத்தா செல்ல மாரியாத்தா என்று அவர்கள் பாடும் பாடல் சாதாரணமாக இருக்க மனுஷனுக்கும் அருள் வந்து ஆடக்கூடிய அளவுல இருக்கும்.
இன்றளவும் எல் ஆர் ஈஸ்வரி அவர்களோட பாடல் பல கோயில்கள்ல ஒலிச்சு கொண்டுதான் இருக்கு. எண்பத்தி ஐந்து வயதான எல் ஆர் ஈஸ்வரி அவர்கள் இன்றளவும் ஆடி மாதம் என்றாலே எங்கேயாவது ஒரு இடத்துல அம்மன் கோவில்ல அவங்க பாட்டு பாடிட்டு தான் இருக்காங்க. இந்த எண்பத்தி ஐந்து வயதுலயும் இளமை மாறாம கணீர் குரல்ல பாடுறீங்களே அப்படின்னு சொல்லி தனியார் ஊடக நிருபர் எல் ஆர் ஈஸ்வரி அவர்களிடம் கேக்குறாங்க. அதுக்கு அவங்க இந்த பக்தி பாடல்களை கேட்கும் போது எனக்குள்ள ஒரு பரவசம் ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சினிமா பாடல் நான் எவ்வளவுதான் பாடி இருந்தாலும் இந்த பக்தி பாடல் எனக்குள்ள ஒரு நெருங்கிய தொடர்புடையதாகவும் இருக்கு. அந்த பாடல்களை பாடும்போது என்னையே நான் மெய் மறந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு சொல்லியிருக்காங்க. மேலும் ஆன்மீக பணியில என்னால் ஆன உதவிதான் என்னுடைய பாடல்களை அந்த அம்மன்களுக்கு செலுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் என் குரலுக்கு அழிவே கிடையாது என்னும் என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த பாடல்களை நான் பாடிக்கொண்டே இருப்பேன்னு அவங்க கூறியிருக்காங்க. இத்தகைய கணீர் குரலுக்கு சொந்தக்காரியான எல் ஆர் ஈஸ்வரி அவர்கள் இன்னும் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்றும் அவர்களுடைய பாடல்கள் என்றளவும் மூலை முடுக்குகளில் ஒலிக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.